Life long நம்ம ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கப்புறம் இப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி இப்போது வந்து கமருதீன் வந்து விஜய் பார்வதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து திரும்பவும் நார்மலாக வந்து உங்கூட பேசாமலே இருக்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, நானும் நீ சோகமாக இருந்தால் உங்ககிட்ட வந்து பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்ல, வழக்கம் போல் பல மாதிரி இவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது வந்து நம்ம வெளியே ஆக்சுவலாக அரோரா கூட பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. இந்த மாதிரி நீ ஏதாவது என்கிட்ட சண்டை போட்ட அப்படின்னா வந்து அவளுக்கு ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ வந்து என்ன வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு மேலே பார்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அரோரா கிட்ட நடந்த டிஸ்கஷன் எல்லாத்தையும் வந்து இவங்ககிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வந்து இப்போது இது ரொம்ப நேரம் வழக்கம் போல் பேசினதை தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் வந்து கடைசியாக சொன்ன ஒரு விஷயம் வந்து, எனக்கு இப்போ இந்த வீட்டில் கொஞ்சம் நான் நம்ம நார்மலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த ட்ரையாங்கிள் இதெல்லாம் வந்து தேவை, எனக்கு வந்து ரெண்டு பேருமே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டும் முக்கியம், ஒரு லவ் இருக்குன்னா அதுவும் முக்கியம், ஸோ நான் ரெண்டையும் தான் வந்து பார்க்க முடியும், ஒன்றை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் நீ என்னடா நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பார்த்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் வந்து வெளியே போனதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் போவேன் வருவேன், ஸோ நான் பேசுவேனான்னு தெரியல, ஸோ அதெல்லாம் உனக்கு பிடிக்குமா அப்படின்னு வந்து தெரியல, ஸோ அதெல்லாம் வெளியே போய் பார்த்துக்கலாம், ஆனால் லைஃப் லாங் கண்டிப்பாக வந்து வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படிங்கிற மட்டும் கன்ஃபார்மாக இருக்கும். பட் அதுக்கு தாண்டி வெளியே போய் உனக்கு பிடிக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, பட் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரையும் வந்து நம்ம நல்லா இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீ எங்கேயாவது சோகமாக இருந்த அப்படின்னாலும் என்ன சண்டை போட்டாலும் உங்கூட வந்து பேசணுன்னு தான் வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி உங்க கூட பேசாமலும் வந்து இருக்க முடியல, நீயும் வந்து ஃபீலிங்ஸை வந்து வளர்த்து விட்டுற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.